புதுயுகம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில நாம் காஞ்சி பெரியவர் வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தன்னுடைய பெண் நன்றாக படிக்க வேண்டும், விளையாட்டிலே ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாள் என்று சொன்ன ஒரு பெண்மணியிடம் அந்த குழந்தை விநாயகர் அகவல் படிக்கட்டும், அப்படி படித்தால் அது அந்த குழந்தைக்கு நல்லது, எதிர்காலத்தில் மிக சிறப்பாக படிப்பாள் என்று சொல்லி விநாயகர் அகவல் படிக்க சொன்ன நிலையிலே ஔவை பற்றி பெரியவர் சொன்ன ஒரு சம்பவத்தை இப்பொழுது நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஔவையினுடைய கடவுளாக, ஔவையினுடைய குருவாக இருப்பவர் பிள்ளையார். அப்படிப்பட்ட பிள்ளையார் மேல் ஔவை பக்தியோடு பாடிய ஒரு ஸ்தோத்திர பாடல் தான் விநாயகர் அகவல். எளிய தமிழில ஆழ்ந்த பொருளோடு கூடின ஒரு தொகுப்பு. இதை ஒரு முறைக்கு பல முறை நாம் சொல்ல சொல்ல நமக்குள்ளே இது மனனமாகிவிடும். அப்பேற்பட்ட ஆற்றல் மந்திர சொற்களுக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. நாம் அதை நோக்கி ஒரு அடி சென்றால் அது நம்மை நோக்கி பல அடிகள் முன்னால வரும். ஒரு கட்டத்தில் அது நம்மோடு கலந்து விடும். இறக்கும் வரை அது நம்மை விட்டு மறவாமல் நமக்குள்ளே இருக்கும். அப்படிப்பட்ட விநாயகர் அகவல் பிறந்த ஒரு சம்பவம். சம்பவத்தின் பின்னே நால்வர் பெருமக்களில் ஒருவரான சுந்தரர் இருக்கிறார். இந்த சுந்தரருக்கு வாழ்ந்தது போதும் என்று தோன்றவே இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ள, இறைவனும் தான் அளித்த வாக்குப்படி சுந்தரரை அழைத்துக் கொள்வதற்காக ரதத்தை அனுப்புகிறான். அந்த ரதத்திலே சுந்தரரும் அவரை பின்தொடர்ந்து சேரமான் பெருமான் நாயனார் பட்டத்து யானை மேலும் அவரோடு இருந்த மந்திரிகள் மற்றும் வீரர்கள் அவருக்கு பின்னாலேயும் கைலாசம் நோக்கி போய்கொண்டிருக்கிறார்கள். அப்படி போய்கொண்டிருக்கும் பொழுது கீழே அவர்கள் ஒரு காட்சியை காணுகிறார்கள். ஒரு வனத்திலே ஒரு மரத்தடியிலே பிள்ளையாரை ஔவை பூஜை செய்தபடி இருக்கிறாள். நிறைய பிள்ளையாருக்கு உகந்த கொழுக்கட்டை, பூரணம் மற்றும் பழ வகைகளை எல்லாம் வைத்து மிகுந்த பக்தியோடு அவள் பூஜை செய்து கொண்டிருக்கிறாள். அதை பார்த்த சுந்தரருக்கு அவ்வை பிராட்டியின் மேலே ஒரு மரியாதையும் பக்தியும் உண்டு. அடடா, அவை பிராட்டி நம்முடைய பக்திக்கு எந்த வகையிலும் குறைந்தவள் அல்லவே. ஆகையினாலே நாம் கைலாசம் செல்லும் பொழுது ஏன் அவை பாட்டியை அழைத்துச் செல்லக்கூடாது? நிச்சயமாக அரசனை ஏற்றுவதற்குத்தான் நம்முடைய ரதத்தில் இடமில்லையே தவிர பாட்டிக்கு நிச்சயமாக மறுப்பு இருக்காது என்று கருதி அந்த இடத்துல கீழே இறங்கி அவை பாட்டியை நமஸ்கரிக்கிறார். நமஸ்கரித்து விட்ட நிலையிலே பாட்டியை வாழ்ந்தது போதும் என்று தோன்றிவிட்டது, அதற்காக நான் கைலாயம் திரும்பிக் கொண்டிருக்கிறேன். வழியிலே உன்னை பார்த்த உடனே எனக்கு உன்னையும் கைலாசத்திற்கு அழைத்து கொண்டு போக வேண்டும் என்று தோன்றியது. உன்னை விட்டுவிட்டு செல்ல எனக்கு மனம் வரமாட்டேன் என்கிறது. அதனால வா, இந்த ரதத்தில் ஏறிக்கொண்டால் நாம் கைலாயத்திற்கு சென்று விடலாம், இறைவனுடைய திருவடியை அடைந்து விடலாம். அதற்கு பிறகு இந்த உலகத்திலே இருந்து கொண்டு அல்லாட வேண்டிய அவசியம் இல்லை. இதுதானே முக்தி தானே உன்னுடைய இலக்கும் கூட என்று சுந்தரர் சொல்லும் பொழுது அவ்வை ரொம்ப சந்தோஷப்படுறா. சந்தோஷப்பட்டு எவ்வளவு பெரிய ஒரு விஷயம், என்னை பார்த்துவிட்டு தனியே செல்ல மனமில்லாமல் என்னையும் நீங்கள் மோட்சத்திற்கு, அதாவது கைலாசத்திற்கு அழைப்பது நான் செய்த பாக்கியம். ஆனால் இந்த ஆனாலுக்கு பிறகுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கிறது. ஆனால் என்னுடைய இஷ்ட தெய்வமான கணபதிக்கான பூஜை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பூஜையை பாதியில் விட்டுவிட்டெல்லாம் என்னால் வர முடியாது. எனக்கு கைலாயத்தை விட, முக்தியை விட மேலானது இந்த பூஜை, இந்த வழிபாடு. ஏனென்றால் நான் இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலையில இருப்பதற்கு காரணமே பெருமான் தான். ஆகையினாலே என்னை நீங்கள் அழைத்ததே நான் கைலாயத்திற்கு சென்றுவிட்ட மகிழ்ச்சியை, முக்தியை அடைந்துவிட்ட மகிழ்ச்சியை எனக்கு தருகிறது. அதனால நீங்கள் புறப்படுங்கள், நான் பூஜையை முடித்துவிட்டு அதற்கு பிறகு எம்பெருமான் என்னை பார்த்துக் கொள்வான் என்று பிள்ளையாரை கை காட்டுகிறாள். சுந்தரர் அப்படியே வியந்து போகிறார். நாமளா இருந்தா அப்படியெல்லாம் சொல்லுவோமா? நாம் போறதை பார்த்துட்டு ஐயோ விட்டுட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லுவோம். மீறி கேட்டால் முதல்ல ஏறி உட்காந்துப்போம். நாம மட்டும் உட்காருவோமா? நம்மளோட இன்னும் எத்தனை பேரை ஏற்றிக்க முடியுமோ அத்தனை பேரையும் ஏற்றிக்கொள்வோம். இது நம்முடைய மனோபாவம். ஆனால் அவ்வை தன்னுடைய அன்றாட கடமையை, தன்னுடைய பூஜையை அவள் மிக பெரிதாக கருதினாள். அடுத்தது தனக்கான முக்தியை தன் இஷ்ட தெய்வம் தரும் அப்படின்னு நம்பினாள் அவள். அதனால அவள் இந்த வழிமுறையை அவள் ஏற்கவில்லை. சுந்தரரும் கிளம்பி போயிட்டார். அவரை தொடர்ந்து பின்னாலே சேரமான் பெருமான், அதற்கு பின்னாலே மந்திரிகள், வீரர்கள், இவர்கள் எல்லாரும் கைலாசம் நோக்கி ஆகாசத்துல போய் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்தபடி இருந்த பிள்ளையாருக்கு ஒரே சந்தோஷம். அவ்வைக்கு தான் தன் மேல் எத்தனை பெரிய பக்தி. அதனால இருந்தும் அவ்வையை அவர் சோதிக்க விரும்பி அன்றைக்கு எந்த பிரசாதத்தையும் அவர் ஏற்றுக்கொள்ளாமல் அப்படியே இருக்கார். ஔவைக்கு உடனே வருத்தம், என்னடா அது, எப்பொழுதும் போல் தானே பூஜை செய்கிறோம், எப்பொழுதும் நிவேதனம் செய்கின்ற உணவை சாப்பிட்டு விடுவாரே, நமக்கு சந்தோஷத்தை தருவாரே, இன்றைக்கு ஏற்க மறுக்கிறாரே, ஒரு வேளை பூர்ணத்தில் இனிப்பு குறைவோ கொழுக்கட்டையில் உப்பு இல்லையோ என்று பலவிதமாக அவள் நினைக்கிறாள். நினைத்து வருத்தப்படுகிறாள். வருத்தப்பட்டு, எம்பெருமானே, இது என்ன சோதனை, ஏன் இன்றைக்கு நீங்கள் என்னுடைய நிவேதனத்தை ஏற்கவில்லை, நான் ஏதாவது பிழை செய்து விட்டேனா அப்படின்லாம் மனசுக்குள்ள அப்படியே ஔவை கவலை கொண்டு பிரார்த்தனை செய்கிறாள். அதற்கு பிறகு பாவம், இதற்கு மேலே ரொம்ப சோதிக்கக்கூடாது என்று பிள்ளையாரும் தோன்றி, என்ன ஔவை, கைலாசத்திற்கு போக ரதம் வந்தது போல இருக்கிறது, நீ போகவில்லையா என்று கேட்கிறார். உடனே ஔவை சிரித்துக்கொண்டே சொல்லுகிறாள், எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கும் உனக்கு தெரியாமல் ஒரு விஷயம் நடந்துவிட முடியுமா? எனக்கு நீ இருக்கும் பொழுது, உன்னுடைய கருணையும் உன்னுடைய மேலான பார்வையும் என் மேல் இருக்கும் பொழுது அதை விடவா எனக்கு கைலாயம் பெரிது, கைலாயம் பெரிது. ஆனால் உனக்கான கடமைகளை செய்வதற்கு முன்னால் அதற்கு பிறகுதான். ஏனென்றால் எனக்கான ஞானம், எனக்கான புகழ், எனக்கான அறிவு, எனக்கான எல்லாவற்றையும் நீதானே தந்தாய், நீதானே அருளினாய். அதனால என்னை பொறுத்த மட்டிலே அந்த கைலாயத்து சிவன் வேறு, நீ வேறா. அதனாலே எனக்கு எப்பொழுது எதை தர வேண்டும், எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது உனக்கு தெரியாதா என்று சொல்லி சரண் புகுந்து விடுகிறாள். பிள்ளையாருக்கு அப்படியே உச்சி குளிர்ந்து போகிறது. கவலைப்படாதே, எப்பொழுது நீ இப்படி சொல்லிவிட்டாயோ உனக்கு நான் அப்பொழுதே அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி தும்பிக்கையாலே கையில அப்படியே ஔவையை தூக்கி கைலாசத்துல சிவபெருமான் பார்வதி முன்னாலே கொண்டு வந்து நிறுத்தி விடுகிறார். அவர்களுக்கு தெரியாதா இந்த நடந்த திருவிளையாடல்? ஔவை நெக்குருகி போனாள். அந்த சந்தர்ப்பத்தில் அவள் பாடினதுதான், பிள்ளையார் முன்னால் பாடினதுதான் விநாயகர் அகவல். இப்போ அதற்கு பின்னாலே சேரமான் பெருமான் வருகிறார், நாயனார் வருகிறார், சுந்தரர் வருகிறார், வீரர்கள் வருகிறார்கள். என்ன ஆச்சரியம்னா, சுந்தரருக்கு நம்ம கீழே பார்த்த பாட்டி எப்படி நமக்கு முன்னாடி நிற்கிறா என்று ஆச்சரியம். பிறகுதான் தெரிகிறது, பிள்ளையார் தன்னுடைய தும்பிக்கையாலே ஒரு வினாடியிலே கொண்டு வந்து சேர்த்து விட்டார். ஏன் பிள்ளையார் சுழியிட்டு ஒரு காரியத்தை தொடங்குகிறோம், எல்லா விஷயத்திலும் பிள்ளையாருக்கு ஏன் முதலிடம் தருகிறோம் என்பதற்கு பின்னாலெல்லாம் நாம் தெரிந்து கொள்வதற்கு நிறைய விஷயங்கள். அதுல இது ஒரு விஷயம். அவர் மனம் வைத்தால், அவர் கருணை நமக்கு இருந்தால் கைலாயம் நம்மளை பொறுத்த மட்டும் கூப்பிடு தூரம், அவர் பார்த்து கொள்வார். அதற்கு ஔவை வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய உதாரணம். இதை சொல்லுகின்ற பெரியவர் அப்படிப்பட்ட ஔவை பாடிய விநாயகர் அகவல், அதற்கு ஞானத்தை தூண்டுகிற சக்தி, ஞானத்தையே தரும்பொழுது இந்த பூ உலக வாழ்க்கைக்கு தேவையான கல்வியை தானா அது தந்து விடாது. அதற்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொன்னா, அந்த பெண் அதே போல விநாயகர் அகவலை அந்த பெண்ணை படிக்கச் செய்து, அந்த பெண் அதற்கு பிறகு மாநிலத்திலேயே முதல் பெண்ணாக வருகின்ற அளவுக்கு உயர்வுக்கு வந்து விட்டாள்.
இது பெரியவர் வாழ்க்கையில காண கிடைக்கிற நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நம் பிள்ளைகளுக்கான ஒரு விஷயம். அதனால் உங்கள் வீட்டு உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் விநாயகர் அகவல் படிக்க கற்றுக் கொடுங்கள். அப்படியே ஔவை பிராட்டியை பற்றியும் அவர்களுக்கு சொல்லுங்கள். அவர்கள் ஔவையை தெரிந்து கொள்ள வேண்டும். ஔவை எழுதின இன்னும் மற்ற பாடல்களை எல்லாமும் அவர்கள் தெரிந்து கொள்வது அவர்களுக்கு நல்லது. அவர்கள் மூலமாக அவர்களுக்கு பிள்ளையார் பக்தி மட்டுமல்ல, நல்ல கல்வி நலன், ஞானம் இவைகளெல்லாமும் சித்திக்கும். இதற்கு பெரியவர் வாழ்க்கையில நடந்த இந்த சம்பவம் இருக்கிறதே, இது ஒரு மகத்தான சாட்சி. பெரியவருடைய வாழ்க்கையில அவர் அன்றாடம் பூஜை செய்து பக்தர்களை சந்திக்கும் பொழுது ஏராளமான அனுபவம், ஆயிரக்கணக்கான அனுபவங்கள். அவைகளில் பெரும்பாலான அனுபவங்கள் நம் கவனத்துக்கு வந்திருக்கு. பலர் வெளியில சொல்லல, எல்லாருக்கும் நடந்திருக்கு. நீங்கள் பெரியவரை பற்றி ஒருத்தரிடம் பேசும்பொழுது ஒருவர் பெரியவரை சந்தித்திருந்தால் அவர் சொல்லுவார், என் வாழ்க்கையிலையும் என்று ஒரு அனுபவத்தை சொல்லுவார். ஏனென்றால் அந்த குருவினுடைய தரிசனம் ஒரு மிகப்பெரிய விமோச்சனத்தை எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் பேதங்கள் இல்லாதவர், எல்லோரும் அவரவர்கள் வழியிலே சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொன்னவர். அப்படி நடக்கின்றதைத்தான் அவர் வலியுறுத்தினார், அதைத்தான் அவர் போற்றினார். அவர் மேல் கீழ் பெரிது சிறிதெல்லாம் சொன்னதே கிடையாது. அவர் ஒரு அத்வைதியாக இருந்தாலும் அவர் வைணவர்களையும் ரொம்ப பெரிதாக மதித்து அவர்களுடைய ஆச்சாரத்திற்கு எந்த பங்கமும் வந்துவிடாதபடி அவர்களையும் அவர் ரட்சணை செய்தார். அதனால தான் நான்லாம் பெரியவரை ரொம்ப வியக்கிறேன். அதே சமயம் என்னுடைய வழிபாதையிலிருந்து விலகாமல் நான் சென்று கொண்டிருக்கிறேன். ஒரு சமரச நோக்கும் எனக்குள்ளே இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு பெரியவர் தான் காரணம். தொடர்ந்து சிந்திப்போம், நிறைய சங்கதிகள் காத்திருக்கின்றன.